அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது இருக்கன்குடி மாரியம்மன் ஸ்தல வரலாறும் அம்மனின் சிறப்பம்சம் பற்றி இக்காணொளி மூலம் அறிந்து கொள்வோம். இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். இருக்கன்குடி மாரியம்மன். இருக்கன்குடியில் அர்ஜுனா ஆறு, வைப்பாறு என்று இரண்டு ஆறுகளுக்கு இடையில் மாரியம்மன் அருள் பாவிப்பதால் இந்த இடத்திற்கு இருக்கன்குடி மாரியம்மன் என்ற பெயர் வந்தது. அர்ஜுனா ஆறு என்ற பெயரில் ஓடிக்கொண்டிருக்கும் இந்த நதியானது வத்ராயிருப்பு என்னும் இடத்தில் உள்ள மகாலிங்கம் மலையிலிருந்து உற்பத்தியாகிறது. மகாபாரத காலத்தில் பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் சென்ற சமயத்தில் கரடு முரடான பாதைகளில் நடந்து மகாலிங்க மலையடிவாரத்தை வந்து அடைந்தனர். அவர்களது உடல் களைப்பை போக்குவதற்கு நீராட வேண்டும் என்று விரும்பினார்கள். அருகில் எங்கேயும் நீராடுவதற்கு நதிகள் இல்லை என்பதால் அர்ஜுனன் பூமி மாதாவையும் கங்கை தேவியையும் வணங்கி தனது அம்பினை பூமியில் செலுத்தியதன் மூலம் உருவாக்கப்பட்டதுதான் இந்த அர்ஜுனன் ஆறு. இந்த கோவிலின் வடக்கு பக்கத்தில் அர்ஜுனன் ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த கோவிலுக்கு தெற்கு பக்கமாக ஓடும் வைப்பாறு ராமபிரானினால் உருவாக்கப்பட்டது. ராவணனை வீழ்த்துவதற்காக தனது படைகளுடன் சென்ற ராமன் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு வந்தடைந்தார். இவர்கள் கடந்து வந்த பாதையில் ஏற்பட்ட களைப்பினை நீக்கிக் கொள்ள நீராட வேண்டும் என்று நினைத்த போது உருவாக்கப்பட்டதுதான் இந்த வைப்பாறு. ராமனும் ராமனுடைய சேனைகளும் நீராடுவதற்காக அங்கு ஏதேனும் நதி உள்ளதா என்று தேடி பார்த்தார்கள். அந்த சமயம் வழிப்போக்கன் ஒருவர் அகத்திய முனிவரானவர் உலகில் உள்ள புண்ணிய தீர்த்தங்கள் எல்லாம் ஒரு குடத்தில் சேமித்து இந்த இடத்தில் புதையலாக புதைத்து வைத்திருப்பதாக கூறினார். இதை கேட்ட ராமன் தன் ஞான திருஷ்டியினால் குடம் புதைக்கப்பட்டிருந்த இடத்தை கண்டுபிடித்து தனது பானத்தின் அம்பினை எய்து புண்ணிய தீர்த்தங்களை வெளிவரச் செய்தார். பைப்பு என்றால் புதையல் என்ற அர்த்தத்தை குறிக்கிறது. இதன் காரணமாகத்தான் இந்த ஆறுக்கு வைப்பாறு என்ற பெயர் வந்ததாக கூறுகிறது வரலாறு. அர்ஜுனனாலும் ராமராலும் உருவாக்கப்பட்டதால் இந்த இரண்டு நதிகளும் கங்கைக்கு நிகரான புண்ணியத்தை பெற்றுள்ளது. இதனால் இந்த ஊருக்கு இரு கங்கை குடி என்ற பெயர் உருவானது. அந்த பெயரே காலப்போக்கில் மருவி தற்போது இருக்கன்குடி என்ற பெயரில் அழைக்கப்பட்டு வருகிறது. தல வரலாறு. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் வட்டம் இருக்கன்குடி என்னும் இவ்வூர் முற்கால பாண்டியர் காலமான கிபி ஏழாம் நூற்றாண்டு முதல் ஒன்பதாம் நூற்றாண்டு வரை வரலாற்று பெருமைமிக்க ஊராகும். மற்றுமொரு காரணமாக இருப்பைக்குடி என்ற பழம்பெயரே இன்று இருக்கன்குடி என மருவி வழங்குகிறது. இருப்பைக்குடி கிழவன் என்னும் பெயரில் இவ்வூரில் வாழ்ந்த ஓர் தலைவன் இவ்வூரைச் சுற்றிலும் பல குளங்களை வெட்டி பழங்கரைகளை உயர்த்தி கல் பரப்பி வலிமையாக்கி அணைகளாக தடுத்து பல நீர்ப்பாசன பணிகளை செய்துள்ளான். இத்தகைய சிறப்பு பெற்ற இவ்வூரில் அர்ஜுனா நதி மற்றும் வைப்பாறு ஆகிய இரு நதிகளின் இடையே பூமாலை வடிவில் அமைந்துள்ள தனித்தீவில் அருள்மிகு மாரியம்மன் சிலாரூபமாக எழுந்தருளி அருள்பாலித்து வருகிறார். தல பெருமை. சுமார் நானூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக தென் தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதியாகிய சதுரகிரி மகாலிங்கம் மலையில் சிவயோக ஞானசித்தர் என்ற தவயோகி கடும் தவம் மேற்கொண்டு அன்னை பராசக்தியிடம், தான் யோக நிஷ்டையாகும் இடத்தில் அன்னை பராசக்தி சிவஸ்வரூபியாக பீடமிட்டு அமர்ந்து அருள்பாலிக்க வேண்டும் என்ற அரிய வரம் பெற்றார். நதிகள் சங்கமிக்கும் புண்ணிய பூமியில் ஐக்கியமாக வேண்டும் என்ற அன்னை பராசக்தியின் வார்த்தைகளை ஏற்று அங்கிருந்து நதிகள் சங்கமம் ஆகின்ற இத்திருத்தலத்தை தேர்வு செய்து இவ்விடத்திலேயே தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்டார். இந்நிலையில் நாடெங்கும் ஊழி பிரளயம் ஏற்பட்டு காட்டாற்று வெள்ளத்தால் நாட்டின் பல கிராமங்கள் அழிந்தன. அந்த பெரு வெள்ளத்தில் மிதந்து வந்த அன்னை பராசக்தியின் திருவுருவச் சிலை சித்தர் ஐக்கியமாகிய இவ்விடத்தை அடைந்ததும் வெள்ளத்திலிருந்து விடுபட்டு சுழலெடுத்து பூமிக்குள் புதைந்து கொண்டது. அர்ஜுனா நதியின் கரையில் இருக்கும் இருக்கன்குடி கிராம பெண்கள் வழக்கம் போல் சாணம் சேகரித்துவிட்டு சாணக்கூடையை தலைக்கு தூக்க முயற்சிக்கும் போது இத்திருக்கோவிலின் தற்போதைய பரம்பரை அறங்காவலர்கள் பூசாரிகளின் குடும்பத்தைச் சேர்ந்த மூதாதையராகிய ராமசாமி பிள்ளை என்பவரின் மனைவி பரிபூரணத்தம்மாள் என்ற பெண்ணின் சாணக்கூடையை மட்டும் தரையிலிருந்து எடுக்க முடியவில்லை. சாணத்தை எல்லாம் பரிபூரணத்தம்மாள் அகற்றிய பிறகும் கூடையை எடுக்க முடியவில்லை. அனைவரும் அதிர்ச்சியோடு நிற்க அந்த பெண்ணுக்கு அருள் வந்து அன்னை பூமிக்குள் புதைந்திருக்கும் வரலாற்றை சொல்லி, நான் மாரியம்மா, என்னை தோண்டி எடுத்து வழிபட்டு வந்தால் கைவிடாமல் காப்பாற்றுவேன் என்று கூறி வழக்கை கொடுத்ததும் புதையுண்டிருந்த அம்மனை எடுத்து பிரதிஷ்டை செய்து வழிபட்டனர். எங்கும் நிறைந்த பரம்பொருளாய் பெருஞ்சுடராய் தம்மை வழிபடும் பக்தர்கட்கு தக்க வரம் தந்து தன் நிலையில் வைத்து பாதுகாக்கும் தன்னிகரில்லாத தாய்தான் இவ்வாலயத்தில் அருள்பாலிக்கும் இருக்கன்குடி மாரியம்மன் ஆகும். அன்னை பராசக்தியின் அருள்வாக்கு பலித்ததாலும் அன்னையின் மகிமையாலும் நாடி வந்தவர்களுக்கெல்லாம் நல்ல பலன் கிடைத்ததாலும் வரம் வேண்டியும் வாழ்வு வேண்டியும் வருகின்ற மக்களுக்கெல்லாம் பரிபூரண நிம்மதியும் நிறைவும் கிடைப்பதாலும் இருக்கன்குடி அருள்மிகு மாரியம்மனுக்கு கோவில் எழுப்பி குடமுழுக்கு விழா நடத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஆண்டுதோறும் ஆடி, தை, பங்குனி மாதங்களில் திருவிழாக்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த கோவில் கிழக்கு மேற்காக நூற்றி எழுபத்தி எட்டு அடியும் வடக்கு தெற்காக நூற்றி நாற்பத்தி ஒன்பது அடியும் அமைந்துள்ளது. கண் பிரச்சனை, அம்மை, வயிற்று வலி, கைகால் வலி போன்ற பிரச்சனைகளுக்கு மாரியம்மனை வேண்டினால் குணமாகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இருக்கன்குடி மாரியம்மனின் சிறப்பம்சம். இதுவரை பார்த்த அனைத்து மாரியம்மன் கோவில்களிலும் அம்மன் இடதுகாலை மடித்து வலதுகாலை தொங்கவிட்டபடி இருப்பார். ஆனால் இந்த கோவிலில் இருக்கும் மாரியம்மன் இந்த அண்ட சராசரத்தில் ஆக்கமும் அழித்தலும் நானே, நானின்றி ஓர் அணுவும் அசையாது என்பதற்கு ஏற்றவாறு வலதுகாலை மடித்து இடதுகாலை தொங்க விட்டிருக்கிறார். இந்த அமைப்பே இருக்கன்குடி மாரியம்மனின் சிறப்பம்சமாகும். இத்தகைய சிறப்பு மிகுந்த இருக்கன்குடி மாரியம்மன் எப்படி தோன்றினார் என்ற வரலாற்றினை நாம் இக்காணொளி மூலம் அறிந்து கொண்டோம். என்ன நேயர்களே, இக்காணொளியினை அனைவரும் கேட்டு ரசித்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இக்காணொளியினை அனைவருக்கும் பகிருங்கள். இக்காணொளியினை கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.